எந்த ஊர்ல ஆயா சர்வே தூண்ல அவ்வளவு பெருசு வச்சிருக்காங்க? எங்க தமிழ்நாட்டுல வேற இடத்துல எங்கேயாவது இது மாதிரி காட்டு. இல்ல பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில வச்சிருந்தீங்க, இங்கிலாந்துல எங்கேயாவது அந்த மாதிரி காட்டேன் சர்வே தூண் இருக்கான்னு. அதுவும் சர்வே தூணை சுத்தி மாடம் கட்டி உச்சியில 2 லிட்டர் எண்ணெய் ஊத்துற அளவுக்கு குழியோட சர்வே தூண் வச்சிருப்பாங்களா? ஏமா டிசைன் டிசைனா உருட்டுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையாம்மா? உங்க அண்ணி துர்கா ஸ்டாலின்ட்ட போய் இதை நேருக்கு நேர் நின்று சொல்லிடுவீங்களா? இருக்கிற எம்பி பதவியும் போடும், அடுத்த வாட்டி சீட்டு கொடுக்க மாட்டாங்க, கிச்சன் கேபினட்டை பகிச்சிக்காத, இருக்கிற இடம் தெரியாம போடுவேன். ஏன்னா கருணாநிதி குடும்பத்துல நீங்க வந்து ஒரு வேண்டா வரப்புக்கு புள்ள பெத்து காண்டாமிருகன்னு பேர் வச்ச ஆளாதான் இருக்கீங்க. இருக்கிறதையும் இங்க எடுத்துட்டு போடாதீங்க, சாபத்தை வாங்கி கொட்டிக்காதீங்க, மக்களோட கோபத்துக்கு ஆளாயிடாதீங்க, நடுத்தெருவுக்கு வந்துருவீங்க. அவ்வளவுதான். பார்த்து கொஞ்சமாவது மனச, திமுககாரனுக்கு ஏது மனசாச்சு, கொஞ்சமாவது நேர்மை. ஆமா, திமுககாரனுக்கு ஏது நேர்மை? சரிம்மா, அது உங்க புத்திமா, நீங்க அப்படிதாம்மா பேசுவீங்க. கருணாநிதி புள்ளையாச்சு, உங்கள்ட்ட போய் நாங்க உண்மையை எதிர்பார்க்க முடியுமா? நீங்க சர்வே தூணு இடத்த திருடி திருடி அடுத்த இடத்த ஆட்டையை போட்டு நில அபகரிப்பு செஞ்சே பழகிட்டீங்களா? எதை பார்த்தாலும் உங்களுக்கு சர்வே கல்லு மாதிரியே தெரியுது. சரி, சர்வே கல்லுன்னு இன்னைக்கு சொல்லி வச்சுட்டு நாளைக்கு அந்த இடத்துல ஜி ஸ்கொயருக்கு பிளாட் போட்டு வித்துறாதீங்க. அது தீப தூண் தான் அப்படிங்கறத உச்ச நீதிமன்றம் மறுபடியும் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு உத்தரவை உங்களுக்கு கொடுக்கும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க.